Hi all, welcome back to my channel. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் பேன் நல்லா காஞ்ச அப்புறமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றணும். ஸோ இன்றைக்கி வந்து நான் ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன். கூடவே புளி வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். என்கிட்ட இருந்த காய்கறிகள் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ கேரட், கத்திரிக்காய், பீன்ஸ், ப்ரக்கோலி, உருளைக்கிழங்கு இதெல்லாமே வந்து நான் காயில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்னென்ன காய் வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே எனக்கு கிட்ட வந்து கொஞ்சமாக மாங்காவும் இருந்தது. ஸோ அதையும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து கடுகு, சீரகம், உளுந்து, கடலைப்பருப்பு இதெல்லாத்தையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். Because sambar சாதத்துக்கு இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா வரும். ஸோ அதுக்காக இதெல்லாமே நல்லா கடுகெல்லாம் பொரிஞ்ச அப்புறமா இந்த பருப்பெல்லாம் நல்லா வந்து கலர் மாறும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக வந்து நான் வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இந்த பூண்டை நம்ம நார்மலாக கட் பண்ணியும் போடலாம். நான் வந்து இடித்து சேர்த்துருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மூணு மீடியம் சைஸ் தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரே ஒரு காஞ்ச மிளகா மட்டும் சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு இதை ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ஆனியன்ஸ் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் பண்ண அந்த கன்சிஸ்டன்சி வரணும். ஸோ இதுக்கு இதை நல்லா சாட் பண்ணிவிட்டு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா சாட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி வேக வச்சிங்கன்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு தக்காளி நல்லா குழஞ்ச கன்சிஸ்டன்சி வரும். நான் வந்து கருவேப்பிலையும் கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். சைடில் வந்து இன்ஸ்டா பாட்டில் பருப்பும் அரிசியும் ரெண்டுமே சேர்ந்து குழைய வேக வச்சுருக்கேன். இப்போது பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா ஸ்மாஷ்டு கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு. இந்த ரெசிபிக்கு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகமாக தான் ஊற்றணும். அப்போ தான் நம்மளுக்கு ப்ராப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் வந்து இந்த சாம்பார் சாதம் கிடைக்கும். இப்போ இதை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா குழஞ்சி தக்காளிலாம் நல்லா பிளெண்ட் ஆகி வந்திருக்கு. நம்ம வந்து தக்காளி ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டாலும் தக்காளி சாதம் மாதிரி ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வெஜிடபிள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து என்னென்ன வெஜிடபிள்லாம் பிடிக்குமோ அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த புரட்டாசி மாதத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம பெருமாளுக்கு நிறைய காய்கறிகள் வச்சு தான் நம்ம எப்போவுமே படைப்போம். இன்கேஸ் நம்ம வந்து வேலைக்கு போகிறவங்க டைம் இல்லை அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஏழு காய்கறிகளை நம்ம ஒரே சாதமாக கூட நம்ம போட்டு நம்ம வந்து சாமிக்கு வந்து படைச்சிட்டு நம்ம வந்து நம்ம ஒர்க் பார்க்க ஈஸியாக போயிடலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு ஒன் பாட் ரெசிபி மாதிரி தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கல்லுப்பு வந்து ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ மொத்த சாதத்துக்கும் தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ ரெண்டு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், இது ரெண்டுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி காய்கறிகளை நம்ம முதல்ல நல்லா வதக்கி விட்டுக்கணும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா சாட் பண்ணணும். அப்போ தான் இந்த காய்கறிகளில் உப்பு, காரம், இந்த எண்ணெய் இதோடு சே சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நம்ம காய்கறிகளில் போட்ட அப்புறமா உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது, அது வேகணுன்றதுக்காக. அப்போ நம்மளுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்காது. இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். ஸோ காய்கறிகள்லேருந்து வர தண்ணியுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இதை வேக வச்சுருக்கோம் க்ளோஸ் பண்ணி. நெக்ஸ்ட்டு நம்ம சுடு தண்ணியில் புளி ஊற வச்சுருந்தோம். ஸோ அந்த புளி கரைசலையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்குறதுனால நம்மளுக்கு வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து குழம்பு லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு தேவையான தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே சாம்பார் சாதத்துக்கு உப்பு கரெக்டாக இருக்கா, உப்பு, காரம், புளி இது மூணுமே கரெக்டாக இருக்கான்னு நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே வந்து செக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டா பாட்டில் நான் அரிசியும் பருப்பும் வேக வச்சுருந்தேன்னு சொன்னேன். அரிசி ஒரு அழாக்கு எடுத்திருக்கேன். அதில் பாதி டம்ளருக்கு வந்து பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பு வந்து மூணு வகை பருப்பு எடுத்திருக்கேன். சிறு பருப்பு, மசூர் தால், அதுக்கப்புறமா நார்மல் துவரம் பருப்பு. இந்த மூணுமே பருப்பு வகையில் எடுத்திருக்கேன். அரிசி வந்து ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். இது எல்லாமே சேர்த்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக குழையிற அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாம்பார் வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. இது கூட இப்போது நம்ம வீட்டுக்கு அரைச்சி வச்சுருக்கிற சாம்பார் பொடியை சேர்த்துக்கிறேன். நான் வந்து இதில் ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். சாம்பார் பொடி வந்து எப்போவுமே இந்த மாதிரி சாம்பார் சாதத்துக்கு நம்ம ஃபைனலாக தான் சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து எக்ஸாக்டான அந்த சாம்பார் டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி தரும். ஸோ இப்போ வந்து இன்ஸ்டா பாட்டில் நல்லா குழைய வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் டைரெக்டாக இந்த சாம்பாரை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றியும் கலரலாம். அப்படி இல்லைன்னா மொத்த சாதத்தையும் வந்து நம்ம சாம்பார் வச்சுருக்கிற பாத்திரத்தில் கொட்டியும் கலரலாம். ஸோ நான் வந்து இன்றைக்கி அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். சாதம் வந்து நம்ம எப்போவுமே வேகிறத விட கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா விட் ஊற்றி நல்லா குழையிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் இந்த சாதத்துக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லா வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். காய்கறிகளும் கரெக்டான டைமில் வந்து வேகணும். ரொம்ப வெந்துருச்சுனாலும் அதோட டேஸ்ட் வந்து அது சுத்தமாக டேஸ்ட்லெஸ்ஸாக மாறிடும். ஸோ இதெல்லாமே வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப டேஸ்டியான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லாவே குழஞ்ச மாதிரி சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு கடாயில் நெய் விட்டு அதில் வந்து முந்திரி பருப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு ரொம்ப பொன்னிறமாக வரணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனால் போதும். ஸோ இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ஆல்ரெடி இங்கே கலரி வச்சுருக்கிற சாம்பார் சாதத்தில் நம்ம வறுத்த முந்திரியும் நெய்யும் வந்து இந்த சாம்பார் சாதத்தோடையே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட ஃபைனல் ஸ்டெப்பாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அட்டகாசமான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஹோட்டல் ஸ்டைலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சாம்பார் சாதம் இந்த அளவுக்கு குழஞ்சு சூப்பராக நெய் வாசனையோடு இருந்தால் யாராவது சாப்பிடாம விடுவாங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.